சாலையில சேறு சகதி சாணி இருக்கிறத தெரிஞ்சே நாம எப்பயாவது மிதிச்சுட்டு போவோமா? கலைஞரின் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகள் யாருக்கும் உயிரற்றவர்கள் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்களா சீமான்? தலைமைக்கு கட்டுப்பட்டு கை கட்டுண்டு இருக்கின்றோம். டே சீமான், டே துப்பு கெட்ட சீமான், விஜயலட்சுமி பேசல, விஜயலட்சுமியோட காப்பி ரைட்ஸான அந்த வார்த்தைகளை நான் இந்த காணொலியில பயன்படுத்திக் கொள்கின்றேன். அவர்களிடம் இந்த வார்த்தைகளை இரவல் வாங்கிக் கொள்கின்றேன். இந்த துப்பு கெட்ட சீமான் 2009 ஈழ போர் நடக்கும் பொழுது இவர் எந்த ஊர்ல எந்த அறையில போர் புரிஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு விஜயலட்சுமி உலகத்துக்கே தோல் உரிச்சு காட்டினாங்க. அப்படியான இந்த துப்பு கெட்ட சீமான், துடப்ப கெட்ட சீமான் இப்போ நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்களை இழிவாக பேசுறாங்க. இந்த துடப்பக்கட்ட சீமான், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெரியார் அவர்களை சாணி செருப்பு போன்றவற்றால் அடித்தும் மக்களின் ஏற்றமே கொள்கை என்று கொண்டதை, அந்த கொள்கையை உள்வாங்கியவர் தான் எங்க தலைவர் கலைஞர் தான். இவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய உடன்பிறப்புகளுக்கெல்லாம் சூடு சொரணை இல்லைன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. 60 வயசாச்சே, அறிவு வளர்ந்திருக்கா? ஆள் தானே வளர்ந்திருக்க. அரசியல் நாகரிகம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ சொல்றியே காமராசர் அவர்கள் அவங்களுடைய ஆட்சி வேண்டும் தமிழ்நாட்டுல அப்படின்னு. அந்த காமராசர் அவர்கள் பாராட்டக்கூடிய ஒரு நபராக தான் கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. 1971ல காமராசர்.